Hello friends, welcome to my channel. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி பலகாரமாக நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் முறுக்கு தான். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக அழகாக உடையுது பாருங்கள். இந்த முறுக்குக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு, இந்த கப்பை வந்து கால் கப்புங்க. இதில் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு. நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அந்த கப்புலேயே அளவுகள் வச்சுக்கணும். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கணும். அதே சமயம் தண்ணி பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா மலர வெ வெந்ததுக்கப்புறம் அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூடவே கொஞ்சம் இந்த முறுக்குக்கு தேவையான உப்பையும் இங்கேயே சேர்த்துடுங்க. அப்போ தான் இந்த உளுந்தோட நல்லா மையாக அரைப்பட்டுடும். அது கூடவே கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வெண்ணெய் போல் இந்த மாதிரி இந்த உளுந்தை அரைச்சிட்டு வந்துடணும். இந்த வெந்த உளுந்து நல்லா சீக்கிரம் மசிஞ்சிரும். நல்லா வெண்ணெய் போல் அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு அதை தட்டில் சேர்த்துக்குங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், உங்களுக்கு எள்ளு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே முறுக்குக்கு ஜீரகம் தான் சேர்ப்பேன். அது கூடவே நம்ம உளுந்து அளந்த அதே கப்பால் நாலு கப்பு அரிசி மாவு, பதப்படுத்தின அரிசி மாவு. நம்ம எப்போவும் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, இடியாப்பம் புட்டுக்கெல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவே போதுமானது. அது நாலு கப்பு, ஒரு கப்பு உளுந்துக்கு நாலு கப்பு அரிசி மாவு, இதாங்க கணக்கு. நல்லா பிசைஞ்சு அது கூடவே நான் பெருங்காயத்தை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை சேர்த்து இதுக்கு போதுமான தண்ணி கொஞ்சம் தெளித்து நல்லா இந்த பதத்துக்கு பச பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா நீட்டாக வந்திருக்குது பாருங்கள். மாவு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் தேங்காய் பால் சேர்த்தது. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முறுக்கு பொடியில் நல்லா உள்ள எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை சேர்த்து நல்லா ஒரு கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு அது மேலே வச்சு அழகாக புழிஞ்சிங்கன்னா நீட்டாக வரும். இல்லை உங்கள்கிட்ட சின்ன தட்டு இருந்தாலும் அதிலே புழிஞ்சு எடுத்து போடலாங்க. புழியறது கூட ரொம்ப ஈஸியாக அழகாக வரும். இந்த உளுந்தை வந்து நம்ம வேக வச்சு அரைக்கிறது, அரைச்சி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இது வந்து ரொம்ப செவக்காது, ஓரளவு தான் செவக்கும். ஏன்னா இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் மீடியமாக இந்த மாதிரி திருப்பி விட்டு அழகாக எடுத்துருங்க. இன்னும் நிறைய முறுக்கு வெரைட்டி நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கும் தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் செஞ்சு பார்க்குறேன். தீபாவளியை நல்லா சந்தோஷமாகவும் எல்லாருக்கும் பலகாரங்களை கொடுத்து நீங்கள் கொண்டாடுங்க. இந்த முறுக்கு உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் தெரிவிங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் செஞ்சு பார்க்கட்டும். Happy Deepavali. Thank you.